Hello friends, back to Bhavani lifestyle. நம்ம வீட்டில் இன்றைக்கி நைட்டு டின்னர் சப்பாத்தி, பிஞ்சி கத்திரிக்காய் ஃப்ரை. அதுக்கு ஃப்ரைக்கு வந்து இங்கே சப்பாத்தி பண்ணுறதுக்கு மாவு, உப்பு போட்டாச்சு, பிஞ்சி கத்திரிக்காய், பூண்டு, தக்காளி, வெங்காயம். எனக்கு இன்றைக்கி நீங்கள் யாராவது ஒரு சின்ன ஒரு சந்தேகத்தை க்ளீன் பண்ண முடியுமா? என்கிட்ட ஒரு ஆள் சொன்னார், 2 நேரமும் சாதம் சாப்பிட்டா நம்ம சீக்கிரம் செத்து போயிடுவோம்னு. நான் சொன்னேன், அது எப்படி சாவும்? எங்கள் தமிழ்நாட்டில் 2 நேரம் இல்லை 3 நேரம் காலையில் கஞ்சி குடிச்சிட்டு தான் வயலுக்கு எல்லாம் நாங்கள் வேலைக்கு போவாங்க. அவங்கெல்லாம் சாவல, நீ செத்துருவேனா? அந்த ஆள் யார் எது நான் கண்டிப்பாக உங்களை காட்டுறேன், ஃபைனல் வீடியோவில் காட்டுறேன். அந்த ஆளை நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சாலும் நான் உங்கள்கிட்ட ஏன் அப்படி செய்யுன்னு கேட்க மாட்டேன், சரிங்களா? இது ரொம்ப சத்துமிக்க உணவு தான், அதில் மாற்றமே கிடையாது, அதை நான் ஒத்துக்கிறேன். இப்படி பிசையணும், கையெல்லாம் ஆக்கணும். ஒரு வாரம் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சப்பாத்தி பண்ணால போகிற 4 நாள், அதுக்கு என் வீட்டில் அக்க போர். அதனால நீ சாவாதப்பான்னு உனக்கு இப்போ சப்பாத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கழுதை செத்து கித்து போனானா நான் எப்படி பூ போட்டு வைப்பேன், நான் எப்படி வந்து 4 பேர் மேலே லாந்துவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு நடக்கும். மாவை பிசைந்து ஒரு 500 சப்பாத்தி சுட்டு கையில் கொடுத்துலாம் பிசைய ஆரம்பிச்சிட்டேன். மனுஷன் இப்படி சொன்ன உடனே நானுமே என் சவுத்தூரை நினச்சி பயப்பட ஆரம்பிச்சிட்டேன், கவலைப்பட ஆரம்பிச்சிட்டேன். ஏன் மக்கள் எப்பவும் காலையிலையும் நைட்லையும் மத்தியானம் நாங்கள் சோறை தானே சாப்பிடுவோம், அவங்களுக்குலாம் இது ஆயிடக்கூடாதுன்னு பயத்தில் நடுங்க ஆரம்பிச்சிட்டேன். இவ்வளோ மாவு யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு ஒரு 6-7 சப்பாத்தி தான் பண்ணுவேன். மீதி எடுத்து ஃப்ரீசரில் போட்டுருவேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம செய்யும் போது சப்பாத்தி மாவு இன்னும் சாஃப்டாக வரும், இன்னுமே பஞ்சு மாதிரி வரும். நீங்களும் ஒருத்தர் ட்ரை பண்ணுங்கள். மொத்தமாக பிணைஞ்சி ஃப்ரீசரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணு. கொஞ்ச நேரம் ஒரு 1/2 அன் ஹவர் வெளியே வச்சுட்டு யூஸ் பண்ணால் சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வரும். நானும் சப்பாத்தி பண்ணலன்னு சொன்னோடனே அடுப்பங்கரையில் வந்து நின்றுக்கிட்டு இனிமேல் ஏன் சாப்பாடு நான் பண்ணிப்பேன் சாமி. இப்போ கத்திரிக்காய் பாருங்கள், இந்த மாதிரி நீல வாக்கில் இப்படி கட் பண்ணியிருக்கேன். பூண்டை இடித்தாச்சு. இவங்க சமையலை பாருங்கள். வெங்காயத்தில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள்,
ஜீரகம் போட்டு இடிக்கணுமா, மிளகாத்தூள் தனியாக, மஞ்சத்தூள். அவங்க கடாய் வச்சாச்சு, நல்லா இடிச்சுக்கலாம். இந்த ஆள் தான் சொல்லிச்சு சப்பாத்தி சோறு தின்னா செத்து போயிடும்னு. எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க, அடித்து துவைச்சிருங்க. இந்த ஆள் தான். இவர் சமையல் பண்ண மாட்டார், பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுவார். உப்பு இப்படி தான் பண்ண, நம்ம எண்ணெயில் போடுவோம்ல, இவங்க எண்ணெயில் போட மாட்டாங்க. மொத்தமாக இதை போட்டு பூண்டை போட்டாச்சு எண்ணெய்க்குள்ளே. கிச்சன் கிடக்கிற கடையை பாருங்கள், எப்படி நம்ம ட்ரிக்கு. எனக்கு உடம்பு சரியில்லை, சப்பாத்தி பண்ண முடியாதுன்னா முடியாது, நீ வா வந்து சமையல் பண்ணு. நாலு எடுத்தேன். இப்போ தக்காளி வேண்டாமா, அந்த வெங்காய மசாலாலாம் எண்ணெயில் போட்டாச்சு, கத்திரிக்காய் தூக்கி போட்டாச்சு. தக்காளி வேண்டான்னு சொன்னார், இப்போ திருப்பி தக்காளியை கட் பண்ணி சொன்னாச்சு. இவங்க சமையல் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுவார். ஆடிக்கும் அமாவாசைக்கும் கிச்சனில் வரணும். வந்துட்டு இது எங்கே அது எங்கே, இதையே வாங்கலை அதையே வாங்கலை, நான் எப்படி இருக்கிறத வச்சு சோத்தை பொங்கி சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். காயப்பொடி எங்கே? நான் சொன்னேன் கருவேப்பிலை போட்டுக்கப்பா, நல்லா மணமாக வரும், நீ சமையல் பண்ணுறது மனமே இல்லை, நான் கருவேப்பிலை போடாமல் நீ சமைச்சு காட்டுறேன்னு சமைக்க ஆரம்பிச்சாச்சு பாருங்கள்.
10 நிமிஷம் கிச்சனுக்கு வந்தாதே பாத்திர கடையில் ஏந்த பூ யானை பூந்த மாதிரி எக்கிட்டாரு. இது க்ளீன் பண்ணுறதுக்குள்ள நான் படுற அவஸ்தை. இப்போ இந்த ஒரு கூட்டு வைக்கிறதுக்கு இந்த இவ்வளோ பாத்திரத்தை சேர்த்தாச்சு. மாவு பிசைஞ்சது சரி இல்லையா, இப்போ அவர் பிசைய ஆரம்பிச்சிட்டாரு. பிசையட்டும், அப்போ தான் வீட்டு வேலையோட அருமை தெரியும். தின்னுட்டு சும்மா இருக்கேன்னு சொல்கிறாங்களே, இப்படி கஷ்டப்பட்டு பிசையும் போது நமக்கும் வலிக்கும் தெரியணும், விட்டுறணும் அந்த நேரத்தில். ஒரு நேரம் வேலை பார்த்ததுக்கே இத்தனைக்கு முக்கால்வாசி நான் பிணைஞ்சேன். கீழ் மூச்சு மேல் மூச்சு வாங்குது. அப்போ டெய்லி எங்களுக்கு எப்படிலாம் மூச்சு வாங்கும். தினம் நான் சமையல் பண்ணி நீ சாப்பிட்டால, இன்றைக்கி நீ சமையல் பண்ணி நான் சாப்பிடுவேன்னு சொல்லி எனக்கும் கூட சேர்ந்து 2 சப்பாத்தி போட சொல்லியாச்சு. இன்றைக்கி நான் சாப்பிட்டுட்டு உன் சாப்பாடை குறை சொல்லலைன்னா பாரு. சொல்லுவாங்களே, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரணும். அது மாதிரி எனக்கு இன்னைக்கு காலம் வந்திருக்கு. அப்படி குறையின்னு சொல்ல முடியாது. பாவி மனுஷன் சமையல் நம்பர் 1ஆல் பண்ணுவார். இவர் சாப்பாடுக்கு எங்கள் மூத்த மகனும் இளைய மகனும் அடிமைன்னு சொல்லலாம். சப்பாத்தி பார்த்தீங்களா, அப்படியே அச்சியில் போட்டு எடுத்தவர் ரவுண்டாக பண்ணியிருக்காரு. எனக்கு ஒரு நாளும் இந்த ரவுண்டு வராது. இந்த ரவுண்டுக்கே சண்டை வரும். நான் சொல்லி பிச்சி தானே சாப்பிட போகிறேன், அப்போ எதுக்கு ரவுண்டாக வரும் நான் கேட்பேன். நாம இந்த ரிப்பேரிங் வேலை பண்ணுறதுக்கு இவர் எதுனா ஹோட்டலில் வேலைக்கு சேர்த்து விட்டுருக்கணும். அதுலையாவது நல்ல வருமானம், சூப்பராக சமையல் பண்ணுறாரு, பண்ணுவார், எப்போவுமே நல்லா பண்ணுவார். பாருங்கள், அப்படியே பஞ்சு மாதிரி வந்துருக்கு பாருங்கள். நம்ம குழம்பு கூட்டும் நல்லா ஸ்டேஜில் வந்துக்கிட்டு இருக்கு. தண்ணி ஃபுல்லாக வற்றணும். ஃப்ரெண்ட்ஸ், இவர் எப்படி செய்வேன்னா, நான் அந்த துணி போட்டு அமுக்குவேன்னா, கீழே ஒரு சப்பாத்தி இருக்குது, அதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தியும் போட்டு ஒரு அமுக்கு. இது தண்ணி ஃபுல்லாக வற்றணும். வற்றுனாதான் டேஸ்ட் வரும். மீண்டும் மூடி வச்சாச்சு. உங்களுக்கு ஹோட்டலுக்கு எதுவும் ஆள் வேணுன்னா சொல்லுங்கள், இவரை அனுப்பி விட்டுறானா. இப்போ பாருங்கள், ஒரு சப்பாத்தி இருக்கா, அது மேலே இன்னொரு சப்பாத்தி போட்டாரா, கையில் சூடும் படாது, துணியும் எடுக்கிறது இல்லை. இந்த மாதிரி செஞ்சு ஹாட் பாக்ஸில் வச்சிடணும். இவர் தினம் எனக்கு இப்படி சமையல் பண்ணி கொடுத்தா எனக்கு எவ்வளோ ரெஸ்ட்டு கிடைக்கும். ஒரே அச்சியில் போட்டு எடுத்த மாதிரி ஒரே ஷேப்பில். இதே மாதிரி உங்கள் வீட்டுக்காரே ஒரு நாள் கிச்சனில் விட்டுருங்க, நமக்கும் ரெஸ்ட் வேணும்ல. வாங்க, சப்பாத்தி ரெடி ஆகிட்டு சாப்பிட்லாம் எல்லோரும். சமையல் பண்ணதும் பண்ணதும் போதாது, வீட்டெல்லாம் வம்பாக்கி இவ்வளோ பாத்திரம் தள்ளி போட்டு போயிட்டாரு. இனி இதை க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு 1 மணி நேரம் ஆகும். ஒரே பாத்திரம் தேய்ச்சி கழுவியாச்சு. இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம்.